ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். வரும் Sep-12 தேதி வெள்ளிக்கிழமை ஆவணி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை. இந்த இரண்டு தானியத்துக்கு மேல இரண்டு தீபங்களை ஏற்றினாலே போதும், குடும்பத்துக்கே சுக்கிர திசை அடிக்கும். அது என்ன தீபம், என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ரெண்டு தானியங்களுக்கு மேலே என்ன மாதிரி தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். 12 மாதங்கள் கொண்ட தமிழ் வருடங்கள்ல ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தை தமிழ் மாதங்களோட அரசன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்துல பல சுப காரியங்கள் நடக்குதாம். பல தெய்வங்களுக்கான திருவிழாக்களும் இந்த மாதத்துல தான் ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்ட ஆவணி மாதத்துல வரக்கூடிய அற்புதமான தினம்தான் ஆவணி கிருத்திகை. ஆவணி கிருத்திகை தினத்துல முருகப்பெருமான எப்படி வழிபாடு செய்தா என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான வழிபடுவதற்குரிய சிறப்பான ஒரு தினமா ஆவணி கிருத்திகை இருக்கு. இந்த ஆவணி கிருத்திகை பெரும்பாலும் ஒரு சில நேரங்கள்ல கிருஷ்ண ஜெயந்தியில வரும். இந்த மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை தினத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் வந்து வழிபாடு செய்யறதால பல நன்மைகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். ஆவணி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் அவரோட சொந்த ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய மாதம். மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை தினத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்யறதால நவகிரகங்கள்ல சூரிய பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி முழுமையான அருள் கிடைக்கும். அந்த வகையில இந்த மாதம் கிருத்திகை நட்சத்திரம் Sep-12 தேதி எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். Sep-12 தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மறுநாள் Sep-13 தேதி மதியம் 2:49 வரைக்கும் இருக்கு. இது போக Sep-12 தேதி மதியம் 2 மணிக்கெல்லாமே சஷ்டி திதியும் ஆரம்பிச்சிடும். அதாவது தேய்பிரை சஷ்டி. இப்படி முருகனுக்குரிய கிருத்திகையும் சஷ்டியும் சேரக்கூடிய நேரம் மாலை 4:30 மணிக்கு மேலதான். அதனால Sep-12 தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு மேலலாமே தாராளமா நீங்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கான வழிபாட்டை நீங்க செய்யலாம். பொதுவா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய எந்த ஒரு விரத தினமா இருந்தாலும் அதை சுக்கிர விரதமா கணக்குல எடுத்துப்போம். இந்த ஒரு கிருத்திகைய, ஆவணி கிருத்திகைய நாம சுக்கிர கிருத்தியா தான் கணக்குல எடுத்துக்கணும். சுக்கிர பகவான் பரம ஏழைய கூட பணக்காரரா மாற்றக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர். முருகப்பெருமானோட அருளாற்றல் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய இந்த தினத்துல அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில முருகப்பெருமான் படத்துக்கு பூக்கள் சமர்ப்பித்து தீபமேத்தி முடிஞ்சவங்க உபவாசம் இருக்கலாம், இல்லாதவங்க பால் பழம் மாதிரியான எளிமையான ஆகாரங்களை எடுத்துக்கிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்க கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், முருகனோட மந்திரங்கள் இது எல்லாத்தையும் பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி இது மாதிரி நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கலாம். மாலை வேளைகள்ல தீபமேத்தி முருகப்பெருமான் படத்துக்கு செம்பருத்தி, செவ்வரளி, செண்பகம் இது மாதிரி ஏதாவது ஒரு பூ வகையை சாற்றி தூபங்கள் காட்டி வழிபாடு செய்யலாம். Sep-12 தேதி மாலை 4:30 மணிக்கு மேலதான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதால பகல் முழுக்க முருகப்பெருமானுக்குரிய நைவேத்தியங்கள் செய்யறது, முடிஞ்சா பஞ்சாமிர்தம் தயார் செய்யறது, இதுக்கான நேரத்தை ஒதுக்கிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு மேலலாமே நீங்க கிருத்திகை நட்சத்திர வழிபாடை செய்யலாம். இந்த முறையில இந்த ஒரு ஆவணி கிருத்திகை வழிபட்டீங்கன்னா பெரிய பலன் கிடைக்கும். இது போக எந்த ஒரு இறை வழிபாடா இருந்தாலும், எந்த ஒரு விரத தினம் வந்திருந்தாலும் கண்டிப்பா நம்ம செய்யக்கூடிய விஷயம் தீபம் ஏற்றி வழிபடக்கூடியது. சாதாரணமா கோவிலுக்கு போயிட்டு இறைவனை வழிபட்டுட்டு வர்றதை விட அந்த இறைவன் சன்னதியில ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நீங்க அந்த கடவுளை முழுமையா வழிபட்ட பலன் திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு இந்த ஆவணி கிருத்திகையும் விதிவிலக்கு இல்லை. ஆனா இந்த இடத்துல நாம 2 தானியங்களை கொண்டு 2 தீபங்களை ஏற்ற போறோம். இந்த 2 தானியங்களும் நீங்க தினமும் வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய, எல்லார் வீடுகளையும் இருக்கக்கூடிய, எளிதா கிடைக்கக்கூடிய 2 பொருட்கள் தான். அதுல முதல் முக்கியமான பொருள் ஒரே ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை. இந்த வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த வெள்ளை மொச்சை. அடுத்ததா துவரம்பருப்பு. துவரம்பருப்போட மகிமையை நம்ம சொல்லி தெரிய தேவையில்லை. செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களுக்கும் நம்ம இந்த துவரம்பருப்பை அடிக்கடி பயன்படுத்துவோம். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிபாட்டுல துவரம்பருப்பு செவ்வாய் பகவான் பரிகாரம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை 3 நேரங்கள்ல வரும். காலை 6 மணிலேருந்து 7 மணி, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, அதை விட்டீங்கன்னா இரவு 8 மணிலேருந்து 9 மணி. இந்த 3 1 மணி நேரங்கள்ல ஏதாவது ஒரு 1 மணி நேரத்துல சுக்கிர பகவானுக்காக நீங்க வெள்ளை மொச்சைய சின்னதா கிண்ணத்துல வச்சு படைக்கும் போது சுக்கிர தோஷம் நீங்கும். இப்படி 2 அதிசக்தி வாய்ந்த பொருட்களை தான் நீங்க இந்த தீபத்துக்கு பயன்படுத்த போறீங்க. 4:30 மணிக்கு மேலதான் கிருத்திகை ஆரம்பிக்கிறதால மாலை ஒரு 6-7 மணிக்கு மேல இந்த 2 தீபங்களை ஏத்துனாலும் சரி, இல்ல வெள்ளிக்கிழமையில இரவு 8 மணிலேருந்து 9 மணி இந்த 1 மணி நேரம் சுக்கிரஹோரை, அந்த நேரத்துல தீபத்தை ஏத்தினாலும் சரி, சின்னதா ஒரு தட்டு மேல இப்ப நீங்க வீடியோல பாக்குற மாதிரி 2 பகுதியா பிரிச்சுக்கோங்க. ஒரு பகுதியில வெள்ளை மொச்சையையும் இன்னொரு பகுதியில துவரம்பருப்பையும் வச்சுக்கணும். எந்த பகுதியில எதை வைக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. சரிசமமா பிரித்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு 2 தானியத்தையும் தட்டுல வச்சுக்கணும். அதுக்கு மேல 2 அகல் விளக்கு. கூடுமான அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு அகல் விளக்கு பயன்படுத்துங்க. அகல் விளக்கு இல்லாதவங்க உங்க வீட்டுல ரொம்ப சின்னதா பெரிய அளவு இல்லாம இந்த தட்டு மேல வைக்கிற அளவுக்கு என்ன தீபம் விளக்கு இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். அந்த 2 அகல் விளக்கையும் அந்த 2 தானியங்களுக்கு மேல தனித்தனியா வச்சுட்டு முடிஞ்சா நெய் தீபம், நெய் தீபம் போட முடியாதவங்க தீப எண்ணெய் ஊற்றிய தீபம் போட்டுக்கலாம், தப்பில்லை. முருகனுக்கு நெய் தீபம் ரொம்ப விசேஷம். முடிஞ்சவங்க நெய் தீபம் பயன்படுத்துங்க. இந்த 2 தீபங்களையும் அந்த 2 தானியங்களை வச்சு நீங்க எரிய விடும்போது அந்த தீபம் ஜோதி உங்க வீடு முழுக்க பரவும். குறிப்பா சுக்கிரஹோரை நேரம் 8ல இருந்து 9 மணி சொல்லியிருக்கோம்ல, இந்த 1 மணி நேரத்துல இந்த 2 தீபங்களும் உங்க வீட்டுல எரியும் போது ஒரு பக்கம் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறதால சுக்கிர பகவானோட ஆதிக்கம் உங்க வீட்டுல நிறைஞ்சிடும். பரம ஏழை கூட பணக்காரா மாறக்கூடிய யோகத்தை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. குடும்பத்துல யாராவது ஒரு நபருக்கு சுக்கிரதோஷம் இருந்து அந்த கிரகதோஷ பாதிப்பு உங்க குடும்பத்தையே ஆட்டி படைக்குதுன்னா அதுல இருந்து கொஞ்சம் மாற்றுதல் ஏற்படும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு செவ்வாய் பகவானுக்குரிய இந்த ஒரு துவரம் பருப்பு மேல நீங்க தீபத்தை ஏத்தி வைக்கும் போது கடன் பிரச்சனை காணாமல் போகும். வட்டி கட்டியே வாழ்க்கை போகுது அப்படிங்கிற நிலைமை மாறும். வாடகை வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருக்கோம், சொந்த வீடு கனவாவே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த சொந்த வீடு கனவு நினைவாகும். இந்த 2 தீபத்தை ஏத்தி வச்சுட்டு முதல்ல முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்ததா சுக்கிர பகவானையும் செவ்வாய் பகவானையும் சேர்ந்து வணங்குங்க. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் இந்த தீபம் உங்க வீட்டோட பூஜை அறையில இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா மற்ற விளக்குகள்லாம் குளிர வைக்கும் போது இந்த 2 விளக்கையும் குளிர வச்சுட்டு அந்த வெள்ளை மொச்சையையும் அந்த துவரம் பருப்பையும் நீங்க பத்திரப்படுத்தி வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. உங்க வீட்டு மொட்டை மாடிக்கோ இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்கள்ல இந்த காக்கை குருவிகள் வரும், அதுக்கு தானமா போட்டாலும் சரி, இல்ல பக்கத்துல ஆறு, ஏரி, குளம், கிணறு இது மாதிரி நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னாலும் தாராளமா அந்த நீர்நிலைகளையும் விட்டுக்கலாம். ஒருவேளை பக்கத்துல ஏதாவது பெரிய கோவில் இருக்கு, அந்த கோவில்ல மரத்தடி இருக்குன்னா கூட அந்த மரத்தடியில கூட இந்த 2 பொருட்களையும் நீங்க வச்சுட்டு வந்துடலாம். இந்த ஒரு தீபத்தை ஏத்திட்டு எந்த அளவுக்கு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் சுக்கிர பகவானையும் நீங்க பிரார்த்தனை பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வெள்ளை மொச்சை, துவரம்பருப்பு இந்த 2 பொருட்களும் உங்க வீட்டுல தினமும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த தீபத்தை ஏத்துறதுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய நேரமும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா இது மூலயமா கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு. வரக்கூடிய இந்த Sep-12 சுக்கிரவாரத்துல வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆவணி கிருத்திகையை நீங்க தவற விட்டுறாதீங்க. தமிழ் மாதங்கள்ல அரசனாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆவணி மாதத்துல நீங்க ஆவணி கிருத்திகையை முருகப்பெருமான் நினைச்சு வழிபடும் போது ராஜ வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நம்பிக்கையோட பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.